அப்படியா, thank you. இந்த வருஷத்தோட உன் கதை முடிய போகுது. ஆமாடா, இந்த வருஷத்தோட உன் கதை முடிய போற மங்கனியம்மா.
நண்பர்களே, என்னன்னாச்சுன்னா என் வீட்டுக்காரி ஃபோனு உடஞ்சிருந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்களே வீடியோ
ஏன்டா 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 நல்ல குடும்பத்துல பிறந்து ஏன்டா இப்படி இப்படி எரும மாடு மாதிரி பேசிட்டு இருக்க? ஏன்டா ஆ இப்படி நல்ல குடும்பத்துல பிறந்து
காமிச்சிருப்பேன். அதனால நம்ம அண்ணன் என்ன பார்க்க வந்தாங்க. அண்ணன் வந்து என்ன சொன்னாங்க,
இப்படி நாதாரித்தனமா பேச்சு பேசிட்டு நாதாரி அலையாதீங்கடா. எடுபட்ட கரண்டி மானுங்களா, சக்கராத்தி மானுங்களா. வந்து சோத்தை திங்கிறியா இல்ல சோத்தை விட்டு வேற ஏதாவது திங்கிறியா?
என்ன போன் உடச்சுருந்தாங்க கொண்டாங்கன்னு சொல்லி ஒரு அரை மணி நேரத்துல
அதை மட்டும் சொல்லு. ஏயா உனக்கு வயசு என்ன ஆகுது? நல்லா வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு சொட்ட தலையா நீ? ஆ
போன் ரெடி ஆயிட்டு பாருங்க. இருங்க, இந்த போன் இப்ப எப்படி பார்த்தீங்களா, சூப்பரா
நல்லா வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு நல்லா தானே இருக்கிற. உனக்கு எத்தனை வயசு இருக்கும்? குறைஞ்சது ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு இருக்கும் உனக்கு.
ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு அது போக இன்னொரு விஷயம் என்னச்சுன்னா, இப்ப நம்ம சில முக்கியமான ஆட்கள் வெளியே வராம
என்ன நீ வந்து நீ பேசுற உன் வயசுக்கு? நீ என்னையா பேசுற? நீ என்ன பேசுற?
இப்படி வர முடியாதுல்ல. அவங்களுக்குலாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு நேர ரூமுக்கு வந்து வீட்டுக்கு வந்து
ஆ அறிவில்ல உனக்கு? தம்பி முகேஷ் மிச்சர் மாமா வசூல் பண்ண போயிருக்கானா? இளையராஜா நித்தா இளைய இளையராஜா
அவங்க கிட்ட வச்சு அவங்க ரெடி பண்ணி விட்டாங்களாம். இந்த மாதிரி பண்றாங்க. ரொம்ப சௌகரியமா இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா அண்ணன் கனெக்ட் பண்ணுங்க. நான் உங்க
நித்தா இரு வரேன். இளையராஜா பொறுக்கி நாய், பச்சை கலர் சட்டை,
ஐடியா இன்ஸ்டால பண்ணி விடுறேன் பாருங்க. இது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கேன். ரைட்ண்ணே.
தேங்க்யூண்ணா.
என்ன கிடக்கு?
A R communication Arshad.
Ilaiyaraaja Nitha கூட சேர்ந்து நீயும் தான்டா போயிருக்க பொறுக்கி பயல. ஆ கூட
ஆ A R communication Arshad. Ah right, நான் இது பண்ணி போடுறேன். உங்க
சேர்ந்து நீயும் தானே போயிருக்க. போயிருக்கியா இல்லையா? கூட சேர்ந்து நீயும் போயிருக்கியா இல்லையா வசூல் பண்ண? ஆ
வீட்டு தேடி வந்து வீட்டில் வச்சு மாத்தி கொடுத்து போயிடுவாங்க. ரைட்.
Thank you.
ஏண்டா புறம்போக்குங்களா, போற வழியில பிறந்ததுங்களா? ஆ என்னடா பேச்சு பேசுறீங்க? எடுபட்டவனுங்களா? என்னடா பேச்சு பேசுற? ஆ யாரை பத்தி? என் தங்கத்தை பத்தி பேசுற? என் தங்கத்தை பத்து ஆ என் தங்கத்தை பத்தி எதுக்குடா பேசுறீங்க? ஏடா எறவு மாட்டீங்க. மாமன் கால் தூசி, அந்த கால் நெகம், அந்த இந்த நெக கன அளவு நீலாம் இருப்பீங்களாடா? ஆ அந்த தங்கமான மனுஷனை பேசுறேன். ஏடா நீ தாண்டா மிச்சர் மாமா, இளையராஜா நித்தா நீ தாண்டா மிச்சர் மாமா. என் எடுபட்ட என் இடுக்கே அவன் மொவரே பாரு, மொவரே நல்லா சாக்கடை மாதிரி. ஆ என்ன பேச்சு பேசிட்டாளே? ஏன்டா என்ன பேச்சு பேசிட்டா? ஹாய் அக்கா, advance happy new year, love you அக்கா. லவ் யூடா தங்கம் மணி பயல, லவ் you. Sorry அக்கா. தாஸ் ஏன் எதுக்கு தங்கம் சாரி சொல்றேன்? ஏதாவது பேட் கமெண்ட் போட்டியா? எப்போ ட்ரெஸ் மாத்துவீங்க? இருடா அப்பா, எங்கன்னா அந்த நான் பார்த்தேனே, எங்க ஒரு டிஷர்ட்டை கூட காணாடா, எங்க எடுத்து வச்சிருக்காங்களே?